குறிப்பிட்ட தேவைக்கு பங்களிக்க, குறிப்பாக பணமாக பங்களிப்பதற்கான வழிகாட்டும் காணொளி. லாகின் பண்ணிக்கோங்க. இந்த பக்கத்துல குறிப்பிட்ட தேவைக்கு பங்களிக்க என்பதை தேர்வு செஞ்சுக்கோங்க. நீங்க இப்போ பங்களிக்க விரும்புற பங்களிப்புகளின் பிரிவுகளை இந்த பக்கத்துல பார்க்கலாம். உதாரணத்துக்கு உட்கட்டமைப்பு வசதிகள், டிஜிட்டல் தேவைகள், மின் வசதிகள், விளையாட்டு பொருட்கள் மற்றும் பல. நீங்க பங்களிக்க விரும்பும் பிரிவை தேர்வு செஞ்சுக்கோங்க. எடுத்துக்காட்டாக நீங்க சிவில் உட்கட்டமைப்பு என்பதை தேர்ந்தெடுத்தால் வகுப்பறைகள், சமையலறை, டைனிங் வசதிகள் மற்றும் புதிய சம்ப்கள் போன்ற குறிப்பிட்ட தேவைகளை பார்க்க முடியும். நீங்க தேர்ந்தெடுத்த பிரிவை பொறுத்து குறிப்பிட்ட தேவைகளின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ள பொருட்களை காணலாம். இப்போ நீங்க பங்களிக்க விரும்புற பொருட்களை செலக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பள்ளிகளின் பட்டியலில் இருந்து எத்தனை பள்ளிகளை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம்.
அல்லது நீங்க தேர்வு செஞ்ச பிரிவின் கீழ் எந்த பொருட்களும் இல்லாத பட்சத்தில் நீங்க நன்கொடை பக்கத்திற்கு ரீடைரக்ட் பண்ணப்படுவீங்க. இங்க கேட்கப்பட்டுள்ள விவரங்களான மாவட்டம், வட்டாரம் மற்றும் பள்ளியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த பக்கத்துல பணமாக நன்கொடை அளிக்க என்பதை கிளிக் செஞ்சு நீங்க தேர்ந்தெடுத்த பள்ளியின் தேவைகளின் பட்டியலை காணலாம். நீங்க நன்கொடை அளிக்க விரும்பும் குறிப்பிட்ட பள்ளியின் தேவைகளை கொடுக்கப்பட்டுள்ள பட்டியலிலிருந்து தேர்வு செஞ்சு அந்த பக்கத்தை ஸ்க்ரோல் செஞ்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களுக்கு செலவிட வேண்டிய மொத்த தொகையையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இறுதியா நன்கொடை அளிக்க என்பதை கிளிக் செஞ்சீங்கன்னா அது உங்களை கட்டண நுழைவாயில் பக்கத்திற்கு எடுத்துச் செல்லும். உங்களுக்கு ஏற்ற கட்டண முறையை தேர்ந்தெடுத்து உங்க மொபைல் எண்ணை உள்ளிட்டு கட்டணத்தை செலுத்தலாம். இந்த வழிமுறைகள் நீங்க குறிப்பிட்ட பள்ளிக்கு பங்களிக்க வழிவகுக்கும். மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் ஸ்கிரீன்ல தெரிகிற மின்னஞ்சல் முகவரி அல்லது லேண்ட்லைன் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.